வணக்கம் நண்பர்களே. காலங்காலமாக கேட்டுட்டு இருக்கிற ஒரு கேள்வி என்னென்னா, முட்டை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வருமா? அந்த கோழி வந்துச்சா முட்டை வந்துச்சா அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. முட்டை சாப்பிட்டா ஹார்ட் ப்ராப்ளம் வருமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்குது. நிறைய பேர் டெய்லியும் கேட்ட வண்ணம் இருக்காங்க. அதுக்கான பதில் தான் நம்ம இந்த வார eot சீரீஸில் பார்க்க போகிறோம்.
எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சு ஆகணும் சாமி.
பேசிக்காக முட்டை அப்படின்னாவே மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா, முட்டையா, முட்டையில் இருக்கிற அந்த மஞ்சக்கருவா, அது அப்படியே போய் அந்த கொழுப்பு போய் அப்படியே படிஞ்சிருமே சார், அப்படியே போய் ரத்த குழாய் போய் அடைச்சிக்குமே அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பாங்க. இன்னமும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மருத்துவர்கள் அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா முட்டை சாப்பிடாதீங்க அப்படின்னு நிறைய ஹை பிபி பேஷண்ட்டுக்கு, டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு, அப்புறம் ஸ்ட்ரோக்கு அந்த மாதிரி வந்தவங்களுக்கு, ஹார்ட் அட்டாக் வந்தவங்களுக்கு எல்லாம் அட்வைஸ் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ இது வந்து எந்த அளவுக்கு உண்மை, மருத்துவ அதாவது தியரியெல்லாம் சொல்கிறதெல்லாம் விட்டுருங்க, மருத்துவ ஆராய்ச்சிகளில் எந்த அளவுக்கு இது வந்து உண்மை அதை வந்து பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி முட்டையோட சத்துக்கள் என்னன்னு பார்த்துருவோம். ஒரு நார்மல் சைஸ் ஒரு முட்டை ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து தோராயமாக ஒரு எழுபது கலோரிகள் வந்து எனர்ஜி கிடைக்கும். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அதில் ஆறு கிராம் ரொம்ப அருமையான ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன், அதுதான் வந்து பார்த்திங்கன்னா number one comparison reference protein அப்படின்னு சொல்லுவோம். மற்ற ப்ரோட்டீன்லாம் எப்படி இருக்குன்னு முட்டையோட ப்ரோட்டீனோட தான் கம்பேர் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சூப்பர் ஹை குவாலிட்டி ப்ரோட்டீன் கிடைக்கும், சரிங்களா. அதே மாதிரி அஞ்சுலேருந்து ஆறு கிராம் கொழுப்பு கிடைக்கும், சரிங்களா. அதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேச்சுரேட்டட்னு சொல்லக்கூடிய நிறை கொழுப்புகள் ஒரு ஒன்றரை கிராம், அப்புறம் ரிமைனிங் வந்து மோனோ அன்சாச்சுரேட்டட் கொழுப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல ஆரோக்கியமான கொழுப்புகள் கிடைக்கும். அதில் முக்கியமாக மக்களுக்கு வந்து டவுட் இருக்கிறது என்னென்னா இந்த கொலஸ்ட்ரால், சரிங்களா. முட்டையில் வந்து தோராயமாக நூற்றி எண்பதுலேருந்து இரநூறு மில்லி கிராம் அப்படிங்கிற அளவுக்கு கொலஸ்ட்ரால் இருக்குது. இந்த கொலஸ்ட்ரால் தான் பயங்கர டேஞ்சர் அப்படின்னு காலங்காலமாக சொல்லப்பட்டிருந்தது. ஏன் அப்படின்னு வந்து பார்ப்போம். அந்த காலத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில், சரிங்களா, உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஒரு நாளைக்கு இன்டேக் வந்து முந்நூறு மில்லிகிராம் தான் இருக்கணும். முந்நூறு மில்லிகிராமுக்கு மேலே டயட்டரி கொலஸ்ட்ரால், அதாவது உணவுலேருந்து வரக்கூடிய கொலஸ்ட்ரால் வந்து தாண்டக்கூடாது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வைஸ் வந்து இருந்துச்சு. அதனால் இப்போ ஒரு முட்டையிலே பார்த்திங்கன்னா உங்களுக்கு இரநூறு மில்லிகிராம் ஆகிப்போச்சு. இப்போ ரெண்டு முட்டை சாப்பிட்டா ஈஸியாக நானூறு மில்லிகிராமு. அப்புறம் பால் அதெல்லாம் நம்ம குடித்தா அதில் அப்புறம் நான்வெஜ் அதெல்லாம் சேர்ந்து எப்படி இருந்தாலும் உங்களுக்கு ஒரு டம்ளர் ஒரு டீ காஃபி குடித்து ஒரு முட்டை சாப்பிட்டாவே முந்நூறை தாண்டிடும். அதனால் முட்டை வந்து டேஞ்சர்ப்பா, முட்டை வந்து கொலஸ்ட்ரால் இருக்குது, அதை சாப்பிடாதீங்க அப்படின்னு பயங்கரமாக அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ இது உண்மையாக பார்த்துருவோம். ஆரம்பத்தில் இந்த மாதிரி உணவில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ராலை சாப்பிட்டா ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவுகள் அதிகமாகும், அதனால் ஹார்ட் டிசீஸ் அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டு வந்துச்சு. அப்புறம் நிறைய ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்தது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, உணவில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் அளவுகள் உங்களுக்கு ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் அளவுகளை பெரிதாக அதிகப்படுத்துவது இல்லை அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஏன்னா டயட்டரி கொலஸ்ட்ரால் ப்ளஸஸ் உடம்புக்கு தேவையான கொலஸ்ட்ரால் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இப்போ இது ஒரு நாளைக்கு இரநூறு மில்லிகிராம் பார்த்தோம். ஒரு நாளைக்கு மனுஷனுக்கு தேவைப்படுற கொலஸ்ட்ராலே கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் மில்லிகிராம். யாருமே நாம் அந்த அளவுக்கு கொலஸ்ட்ரால் இன்டேக் எடுக்கிறது இல்லை. அப்போ இந்த கொலஸ்ட்ரால் எங்கே உற்பத்தி ஆகுது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம லிவர்லேயே எண்டோஜினஸ் ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு உற்பத்தி ஆகுது. ஸோ ஆராய்ச்சிகள் என்ன தெரிய வந்தது அப்படின்னா, நாம் உணவில் சில கொலஸ்ட்ரால் வகைகள் எடுக்கும் பொழுது உடம்பு வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே உள்ள இன்டர்னல் ப்ரொடெக்ஷனை அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்குது. அல்லது வயிற்றுல கொலஸ்ட்ரால் வந்து உள்ளே போகிறது, அந்த வந்து அப்சார்ப் ஆகுது இல்லைங்களா, அதை வந்து தானாக வந்து குறைச்சிக்குது. சம்டைம்ஸ் அப்சார்ப் ஆகிறத வந்து தவிர்த்துக்குது. ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ கொலஸ்ட்ரால் வந்து உடம்புக்கு உள்ளே போகுது, சர்க்குலேஷனில் இருக்குது அப்படிங்கிறத உடம்பு அட்ஜஸ்ட் பண்ணிக்குது அப்படிங்கிறது பின்னாடி கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் உடம்புக்கே ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் மில்லிகிராம் தேவை இருக்கிறப்ப இது இரநூறு மில்லிகிராம்னா ஒரு பிஸ்கோத்து மேட்ருப்பா, அதெல்லாம் ஒன்றும் எதுவுமே அஃபெக்ட் ஆகிறது இல்லை அப்படின்னு கண்டுபிடிச்சாங்க. ஸோ இதெல்லாம் கரெக்டு, எல்லாம் தியரியாகவே சொல்லிட்டு இருக்கீங்களே, ப்ராக்டிக்கலாக சொல்லுங்கப்பா, டெய்லி முட்டை சாப்பிட்டா என்ன பிரச்சனை? அந்த காலத்தில் நிறைய ஸ்டடீஸ் இருந்துச்சுங்க. முட்டை வெர்சஸ் ஹார்ட் அட்டாக் அந்த மாதிரிலாம் சில கம்பேர் பண்ணி பார்த்து அமெரிக்காவில் பண்ணக்கூடிய ஆராய்ச்சிகளில் கொஞ்சம் லைட்டாக ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து மக்கள் வந்து இது எப்படி பாசிபிள் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் வந்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாங்க. அப்புறம் என்ன தெரிய வந்தது அப்படின்னா, ஒரு ரெண்டாயிரத்தி இருபது இந்த டைமில் ரொம்ப ரீசெண்டாக நிறைய இது வரைக்கும் ஒரு முப்பது வருஷத்தில் முப்பது வருஷம் நாற்பது வருஷம்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு லாங் டேர்ம் டேட்டா அதை வச்சு மெட்டா அனாலிசிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய உயர்தர, சரிங்களா, அனைத்து, அதாவது ஒரு ஆராய்ச்சி இல்லை, இப்போ ஒரு ஆராய்ச்சியில் இப்படி ஒரு ஆராய்ச்சியில் இப்படி இல்லை, சரிங்களா, ஸோ நிறைய ஆராய்ச்சிகளை சேர்ந்து ஒட்டுமொத்தமாக ஒரு இருபது ஆராய்ச்சி முப்பது ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு வந்து கருத்து வந்து செக் பண்ணி பார்த்தாங்க. அதில் ரொம்ப உயர்தர Harvard medical school, Harvard school of public health, அதிலிருந்து பண்ண பிஎம்ஜேன்னு சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் மெடிக்கல் ஜேர்னல் பண்ணக்கூடிய டாப் மோஸ்ட் ஒரு ஆராய்ச்சி கட்டுரை ரெண்டாயிரத்தி இருபதில் வந்தது. அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு ஒரு முட்டை எடுக்கிறது உங்களுக்கு எந்த விதமான இருதய மாரடைப்பு அல்லது அது சம்மந்தமான பிரச்சனைகளை அதிகப்படுத்தவில்லை. அதாவது எல்லா பாப்புலேஷன், சரிங்களா, ஏஷியர்கள், அது இது அமெரிக்கன்ஸு, அப்புறம் வந்து ஆஃப்ரிக்கன்ஸ் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு அதிகப்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு தெள்ள தெளிவாக நிரூபணமாயிருக்கு. அதே மாதிரி ஹார்ட் மாதிரியே ஸ்ட்ரோக்கு, சரிங்களா, பக்கவாதம், அதுவும் ரத்த குழாய் அடைப்பு தானே. ஸோ அதுலேயும் வந்து செக் பண்ணி பார்த்தப்ப ஒரு முட்டை எடுக்கிறது எந்த விதத்துலையுமே அதிகப்படுத்தவில்லை அப்படின்னு தெரிஞ்சிருக்கு. அதில் இன்னொரு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு, ஆசியர்களுக்கு, சரிங்களா, நம்ம மக்களுக்கு, சரிங்களா, நம்ம மக்கள் சைனா, ஜப்பானு, இவங்க ஆசியர்களுக்கு ஆக்சுவலாக டெய்லி ஒரு முட்டை எடுக்கிறது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கான ரிஸ்க்கை வந்து உங்களுக்கு ஒரு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் குறைக்குதுப்பா அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது என்னங்க, இது ஏன் இப்படிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு வந்து மக்கள் வந்து சந்தேகப்பட்டப்போ தான் என்ன தெரிய வந்திருக்குன்னா, அந்த காலத்தில் பண்ண சில ஸ்டடீஸில் வெஸ்டர்ன் பாப்புலேஷன் வந்து பண்ணனால அவங்க வந்து எப்போவுமே முட்டை வந்து பேக்கன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸ்டு இறைச்சி, அதோடு சேர்ந்து பயங்கரமாக ப்ரெட்டு, சரிங்களா, அதோடு சேர்ந்து ஃபுல்லாக நிறைய உப்பு போட்டு ஒரு மாதிரி கொஞ்சம் அன்ஹெல்த்தியாக அந்த முட்டையை சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. நம்ம ஊர்லேயும் முட்டை ஆச்சு ஆராய்ச்சி பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில் நல்லா எக்கு ஃப்ரைட் ரைஸு, முட்டை பரோட்டா, அந்த மாதிரி முட்டை குழம்போட ஒரு அஞ்சு இட்லி அப்படின்னு வச்சு ஆராய்ச்சி பண்ணால் இதே மாதிரி தானே ஹார்ட் அட்டாக்குன்னு தானே ரிசல்ட் வந்திருக்கும். ஏன்னா பிரச்சனை முட்டையில் இல்லையே, சரிங்களா, பிரச்சனை இதில் தானே இருக்குது, கூட சேர்க்குற அந்த ஃப்ரைட் ரைஸ்லேயும் அந்த பரோட்டாலையும் தானே இருக்குது. ஸோ அதனால் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சி பண்ணதுனால தான் அந்த காலத்தில் அமெரிக்காவில் பண்ண ஆராய்ச்சிகளில் ஏதோ கொஞ்சம் ரிஸ்க் அதிகமாக இருந்த மாதிரி ஒரு தோற்றம் இருந்துச்சு. அப்புறம் நிறைய பேரை உள்ளடக்கி முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் வச்சு டேட்டா அனலைஸ் பண்ணும்போது அதெல்லாம் இல்லை. இன்ஃபேக்ட் ஆசியர்களுக்கு ஏன் அந்த ரிஸ்க்கு கம்மியாக இருக்குது அப்படின்னா, ஆசியர்கள் பெரும்பாலும் முட்டையை வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் ஹெல்த்தியாக உணவுலேயே நம்ம கலந்து காய்கறிகளோட அந்த மாதிரி சும்மா ஒரு ஆம்லெட்டை நம்ம சாப்பிட்றோம், ஒரு பொரியல் முட்டை பொரியல் பண்ணி சாப்பிட்றோம், ஒன்று வேக வச்சு சாப்பிட்றோம், இது எந்த வித ரிஸ்க்கு அதிகப்படுத்துவதில்லை. தியரிட்டிக்கலாக எப்படி ரிஸ்க்கு குறைக்குது முட்டை வந்து ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க்கு அப்படின்னு பார்த்துருக்காங்க. என்ன தண்ணி வந்திருக்கு அப்படின்னா மூணு விஷயம். அதாவது உங்களுக்கு உடம்புல கரோட்டினாய்டு அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான ஆன்டி ஆக்சிடென்ட் கும்பல் அதை வந்து அப்சார்ப்ஷன் வந்து அதிகம் பண்ணியிருக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹெச்டிஎல் நல்ல கொலஸ்ட்ரால்னு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய செயல்பாட்டை அதிகம் பண்ணியிருக்கு முட்டை சாப்பிடும்போது. மூணாவது முட்டையில் இருக்கக்கூடிய முக்கியமான நியூட்ரியன்ஸு லியூட்டின் அப்புறம் ஜியாக்சாந்தின் அப்படின்னு சொல்லுவோம். இது ரெண்டும் வந்து சேர்ந்து இது நம்ம உடம்புக்குள்ளே போகும்போது இது எல்லாம் சேர்ந்து ஆக்சுவலாக இரத்த குழாயில் அடைப்பு நடக்குது இல்லைங்களா, அத்தீரோஸ்க்ளீரோசிஸ்ன்னு சொல்லுவோம், அதனுடைய வாய்ப்பை வந்து குறைக்குது அப்படின்னு தெரிய வந்திருக்கு. அதனால தான் ஆரோக்கியமான உணவுகளோட தினமும் ஒரு முட்டை சேர்த்துக்கிறது ஆக்சுவலாக ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க்கு எட்டுலேருந்து பத்து பர்சன்ட் குறைக்குதுப்பா அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ இதில் எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஒரு முட்டை ஓகே, நீங்கள் என்ன டாக்டர் நீங்கள் அப்பப்போ நிறைய வீடியோலாம் நீங்கள் முன்னாடி வீடியோலாம் ரெண்டு முட்டை மூணு முட்டை சொன்னீங்களே, ஒரு முட்டைக்கு மேலே எடுத்தால் என்ன சார் ஆகும் அப்படின்னு வந்து கேட்குறீங்களா? அதுக்கும் பதில் இருக்குது. இன்னொரு ஸ்டாண்டர்டான journal American Journal of Medicine அப்படின்னு சொல்லிட்டு டாப் மோஸ்ட் ஒரு ஜேர்னல், அதில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபதுக்கு மேலே ஒரு ஆராய்ச்சி வந்துச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டைக்கு மேலே எடுக்கிறவங்க வெர்சஸ் ஒரு முட்டை எடுக்கிறவங்க இதெல்லாம் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் எப்படி வருதுன்னு. அதில் என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா ஒரு முட்டைக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கும் அந்த ஒரு முட்டைக்கு மேலே அப்படிங்கிறது ரெண்டு அல்லது மூணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஆராய்ச்சிகளில் இருக்குது. அது மொத்தமாக தனித்தனியாக பிரிக்கல, ரெண்டு வெர்சஸ் மூணு வெர்சஸ் நாலுன்னா பிரிக்கல, ஒரு முட்டைக்கு மேலே ரெண்டோ மூணோ இருக்கலாம். அது வெர்சஸ் நார்மல் முட்டை பெருசாக எடுக்காதவங்க ஒரு முட்டை எடுக்கிறவங்க கம்பேர் பண்ணி பார்த்துருக்காங்க. ஒரு முட்டைக்கு மேலே எடுக்கிறவங்களுக்கு மென்மேலும் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க்கு குறையுதுன்னு தெரிய வந்திருக்கு. சரிங்களா? ஒரு முட்டை மேலே எடுக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க்கு ஆல்மோஸ்ட் பதினோரு பர்சன்ட் குறைஞ்சிருக்கு. சரிங்களா? ஸோ இந்த அளவுக்கு உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க்கு வந்து குறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்ட்ரோக்கோ இல்லை மற்ற வந்து இந்த கொரோனரி டிசீசஸ் எதுவுமே வந்து அதிகமாகவில்லை. சரிங்களா? அப்படிங்கிறது தெள்ள தெளிவாக அந்த இன்னொரு மெட்டா அனாலிசிஸ், அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலு லட்சம் பேருக்கு பண்ண ஒரு இருபத்தி மூணு ஆராய்ச்சிகளோட ஒரு கூட்டு முடிவு, அதுதான் மெட்டா அனாலிசிஸ் சொல்லுவோம். அந்த ஆராய்ச்சியிலையும் ஒரு முட்டைக்கு மேலே எடுத்தாலும் எந்த பிரச்சனையும் இல்லை. இன்ஃபேக்ட் இன்னும் மெம்மேலே எடுக்க எடுக்க ஹார்ட் அட்டாக்கான ரிஸ்க்கு வந்து குறையுது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தெரிய வந்திருக்கு. ஸோ கன்க்ளூஷன் என்னென்னா, இதுதான் உயர்தர ஆராய்ச்சிங்க. எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா நாம் ஏதாவது ஒன்று சொன்னோம்னா ஆராய்ச்சி கட்டுரை இருக்கா, இப்போ மெட்டா அனாலிசிஸ் இருக்கா அப்படின்லாம் கேட்பாங்க. மெட்டா அனாலிசிஸ் மெட்டா அனாலிசிஸுக்கு மேலேயே எல்லாம் ஏகப்பட்ட மெட்டா அனாலிசிஸ் வந்துருச்சு, சரிங்களா? ஸோ ஒரு நாளைக்கு ஒரு முட்டை எடுத்தாலும் பிரச்சனை இல்லை, ஒரு நாளைக்கு ஒரு முட்டைக்கு மேலே எடுத்தாலும் சேஃபு தான். இன்ஃபேக்ட் உங்கள் சேஃப்டி லெவலை அதிகம் பண்ணுது இந்த முட்டைகள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. ஸோ இதை எல்லாரும் குறித்து வச்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ இன்னமேலும் வந்து ஆராய்ச்சி இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்காதீங்க. ஏன் பழைய ஆராய்ச்சிகளில் பிரச்சனையாக காமிச்சது, ஏன் இப்போ பண்ண ஆராய்ச்சிகளில் இதெல்லாம் சேஃப்டின்னு வருது, என்ன மெக்கானிசம், சரிங்களா? இது எல்லாமே உங்களுக்கு இந்த காணொலி மூலமாக புரிஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். ஒரே ஒரு எக்ஸப்ஷன் என்னன்னா, ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் இருக்கக்கூடிய ஒரு ரேரான மரபணு நோய். அவங்களுக்கு பார்த்திங்கன்னா எல்டிஎல் அப்படிங்கிற கொலஸ்ட்ரால் வந்து உங்களுக்கு நூற்றி தொண்ணூறுக்கு மேலே இருக்கும், இரநூறுக்கு மேலே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க மட்டும் முட்டையோட மஞ்சக்கருவை கொஞ்சம் குறைச்சி எடுத்துக்கிறது நல்லது. இது ஒரு சின்ன இப்போ சப்செட், ஒரு ஆயிரம் பேர்த்தில் ஒருத்தர் அது மாதிரி இந்த பிரச்சனை இருக்கலாம். அவங்கள தவிர மற்ற எல்லாரும் தாராளமாக முட்டை எடுக்கிறதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஸோ இன்னமேலும் முட்டை சாப்பிட்டா ஹார்ட் அட்டாக் வருமா, மஞ்சக்கரு சாப்பிட்லாமா அப்படிங்கிற கேள்வி கேட்காதீங்க. டிஸ்கஷன் க்ளோஸ்டு, சரிங்களா? இனிமேல் முட்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். ஆனால் அதை முட்டை பரோட்டாவாவோ ஃப்ரைட் ரைஸாவோ தவறான முறையில் சாப்பிடாம இருந்தீங்கன்னா போதும். மற்றபடி ஆரோக்கியமாக ஒரு நாளைக்கு நீங்கள் எல்லோரும் ஒரு முட்டை தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கு மேலேயும் இரண்டு மூன்று முட்டைகள் எடுத்துக்கொள்ளலாம்.